Welcome to Aru Murugaofficial YouTube channel. இது போன வாரம் சண்டேக்கு எடுத்த வீடியோ தான். அப்லோட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. என்னோடய வீட்டுக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அக்கா தான், அக்கா அவங்க ஃபேமிலி தான் வந்திருந்தாங்க. நான் வந்து எல்லோரும் சேர்ந்து பார்க்குக்கு தான் கிளம்பி போகிறோம். ஆனால் எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் வந்து சாப்பாடெலாம் செஞ்சு கொண்டு வரணும் அப்படின்னாங்க. நான் வந்து ரைஸு, மீன் குழம்பு, சப்பாத்தி எல்லாத்தையும் எடுத்து ஃபுல்லாக பேக் பண்ணி ஒரு பேக்கில் எடுத்து வச்சாச்சு. அப்படியே நம்ம வாட்டர் பாட்டிலில் தண்ணியும் பிடிச்சி வச்சாச்சு. நம்ம ஆப்போசிட்டில் வீட்டில் இருக்கிற தீதி எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா அப்படின்ட்டு பார்க்க தான் போயிருந்தேன். அங்கேயுமே தீதி எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சாச்சு. குட்டீஸுமே சூப்பராக ரெடி ஆயாச்சு. அப்புறம் நம்ம தமிழ்கார அக்கா இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஹாயை போட்டாச்சு. அவங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூடியூப் சேனலில் வராங்க. அவங்க ஒரு ஹாய் போட்டாங்க. ஹாய் போட்டோடனே எல்லாருமே பேக் பண்ணி குட்டீஸ் எல்லாத்தையும் தூக்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம பையாவோட காரில் தான் கிளம்பி போயிருந்தோம். போயிட்டு நேராக பார்க்கில் கொண்டு விட்டுருந்தாங்க. இந்த பார்க் வந்து ஈவினிங் விட நைட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட் லைட்டிங்லாம் போட்டு செம்மையாக இருக்கும். எல்லாருமே உள்ளே போனோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கு. அந்த அந்த இடம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லா குட்டீஸும் எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணிவிட்டு ஜாலியாக நம்ம பார்க்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனாங்க பார்த்துக்கோங்க. நான் அப்படியே ஃபுல்லாக அப்படியே ரசிச்சுக்கிட்டே என்னென்னலாம் இருக்குது, என்னென்ன செடி இருக்குது, என்னென்ன விதமாக சிலை இருக்குது அப்படின்னு தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் பிள்ளைங்க ஓடி போய் உடனே அங்கே உள்ள விளையாட்டுலலாம் போய் விளையாட ஆரம்பிச்சாச்சு. சறுக்கு அது இதுன்னு இருந்துச்சு. பிள்ளைங்க எல்லாமே ஜாலியாக விளாண்டுட்டு இருந்தாங்க. இதில் ஒன்று என்னென்னா, நம்ம இந்த பிள்ளைங்க வந்து அதில் விளாண்டுட்டு வ வர வந்துட்டு இருக்கும்போது அந்த பிள்ளைங்கள தொட்டால் வந்து ஷாக் அடிக்கிது மாதிரி இருந்துச்சு. அப்போ நிறைய நம்ம ராமாயண கதையை இது பண்ணுற மாதிரி நிறைய பெயிண்ட்லாம் அடித்து வரைஞ்செலாம் வச்சுருந்தாங்க. நான் அதை பார்க்கலான்னு பார்த்துருந்தேன். சரி சாப்பிட்டுட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு தீதி எல்லாருக்குமே பரிமாறினாங்க. நம்ம தமிழ்கார அக்கா வந்து ப பன்னீர் வச்சு பிரியாணி மாதிரி இல்லாமல் ஃப்ரைட் ரைஸ் மாதிரி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் நம்ம நம்ம தீதி வந்து என்னதுன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏன்னா நான் வந்து மீன் குழம்பு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னதுனால நானும் தீதியும் பிளான் பண்ணி தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். நம்ம தமிழ்கார தீதியை வந்து நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த அக்கா வந்து இறால் தொக்கு, அப்புறம் முட்டை வறுவல், அப்புறம் நம்ம சப்பாத்தி சப்பாத்தி நான் கொண்டு வந்திருந்தேன்ல, அவங்க வந்து ப பன்னீர் பிரியாணிலாம் கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து நல்லா ஜாலியாக சாப்பிட்டோம். ஃபுல் என்ஜாய் தான் பார்த்துக்கோங்க. இது போன வாரம். இந்த வாரம் எங்கேயாவது போகலான்ட்டு பார்த்தோம். இந்த வாரம் எல்லாருக்குமே டியூட்டி போட்டாங்க. ஸோ இந்த வாரம் வந்து எங்கேயுமே போகலை. நல்லா இருந்துச்சு.
இருங்க எல்லாருமே.
அது இல்ல.
சாப்பிட்டு முடித்த உடனே கொஞ்சம் நமக்கு ஜீரணிக்கணுமே அப்படின்ட்டு அப்படியே நானும் அவங்களும் அது இன்னும் இந்த பார்க்கில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போயிருந்தோம். போகவுமே அங்கே ஏதோ பாட்டை படிச்சுக்கிட்டு ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. டைமும் ஆயிடுச்சு பார்த்துக்கோங்க. அது என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் நான் சாதுவை கூட்டிகிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு பார்த்தா அது வந்து கிருஷ்ணர் பாட்டு போல். அப்படியா அப்படின்ட்டு நாங்கள் அமைதியாக இருந்தேன். அது சாட்டிக்கு படிச்சுக்கிட்டே போனாங்க பார்த்துக்கோங்க. அந்த பாட்டு நீங்களும் கொஞ்சம் கேளுங்களேன் எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு சொல்லுங்கள். அப்புறம் குட்டி குட்டி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் எல்லாருமே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஈவினிங் ஒரு five o'clock five thirty கிட்ட ஆக போகுது. அப்புறம் மறுபடியும் ஆறு மணிக்கு டியூட்டி போகணும்ல அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்போவும் அவங்க கிளம்புன மாதிரி இல்லை, அந்த பாட்டை போட்டு ஒரே டான்ஸ் தான்.
எல்லாம் அங்கே போய் பார்க்க போறாங்க பாரு.
அப்புறம் நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் சாதுலாம் தூங்கவே ஆரம்பிச்சிட்டா. இனிமேலுமே நம்ம அடுத்த வாரம் எங்கெல்லாம் போகிறோம் அப்படின்ட்டு நாங்கள் பிளான் போட்டுட்ருக்கோம். போகிற வழியில் ஒரு பொம்மையும் வாங்கியாச்சு பார்த்துக்கோங்க. வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். என்னோடய யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து என்னோடய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ். நீங்கள் இந்த வீடியோவுமே ஃபுல்லாமே பாருங்கள். நிறைய வீடியோ பொம்மைலாம் இருக்குது பாருங்கள். Bye guys, like, subscribe, then comment. Bye guys.